VEDAN இவர் ஒரு கேரள ரேப் சிங்கர். இதுவர் அதிகமா ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரு மனிதர். தன்னோட பாடல்கள் மூலமா அந்த காலத்துல சுதந்திர போராட்டம் அப்ப பாரதியார் எப்படி தன்னோட பாடல்கள் மூலமா ஒரு வெறிய, ஒரு சுதந்திர வெறிய மனசுக்குள்ள விதைச்சாரோ அதே மாதிரி இப்பவும் ஜாதி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நம்ம எல்லாருமே தெரியும். கண்டிப்பா ஜாதி இருக்கு. என்னதான் ஜாதி ஒளிஞ்சிருச்சுன்னு சொன்னாலும் ஜாதி கண்டிப்பா இருக்கு. அந்த ஒடுக்கப்பட்ட ஜாதி மக்களுக்காக தன்னோட பாடல்கள் மூலமா ஒரு வெறிய தூண்டி எல்லாரும் சமம் அப்படின்ற ஒரு கொள்கையோட வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு மனிதர் தான் வேடன். இவரை இப்ப கேரளா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இவர் ஃபர்ஸ்ட் வெளியிட்ட ஒரு album song voice of voices. அதுல உள்ள வரிகளை கேட்டீங்கன்னா நீங்க நம்ம எல்லாத்துக்கும் ஒரு வெறி வரும். முக்கியமா அதுல உள்ள வரிகளை நான் இப்ப சொல்றேன். ஞான் பாணன் அல்ல, பறையன் அல்ல, புலையனும் அல்ல, நீ தம்புரானும் அல்ல, அப்படின்னா நீ ஒரு மயிரும் இல்ல அப்படின்ற மாதிரி தன்னோட பாடல்கள் மூலமா மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, மக்கள் கிட்ட ஒரு எழுச்சியை கிளப்பின ஒரு பையன் தான் வேடன். இவர் பிறந்தது எப்ப அப்படின்னா 1995ல. இவங்க அம்மா ஒரு ஈழ தமிழர். சோ ஈழத்துல இருந்து வந்த எல்லாத்துக்குமே ஒரு வெறி இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும். அவங்க கேட்கக்கூடிய கொஸ்டின்ல நம்ம என்ன பதில் சொல்லணும்னே தெரியாது. அந்த அளவுக்கு அவங்க அந்த இடத்துல அடிபட்டு அவங்க கேட்கக்கூடிய அரசியல் எல்லாமே நம்மளை பிரமிக்க வைக்கும். அந்த அளவுக்கு ஈழத்துல இருந்து கிளம்பி வந்த ஒரு பெண்மணி அவங்க தமிழ்நாட்டுல வந்து தஞ்சம் புகுறாங்க ஊட்டியில. சோ கேரளால இருந்து ஒரு ஆணை பார்த்து இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிஞ்சு கேரளா போய் தங்குறாங்க. இவங்களுக்கு பிறந்த ஒரு பையன் தான் 1995ல பிறந்த பையன் தான் இந்த வேடன். இவரோட பேரு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிரன்தாஸ் முரளி. சோ இவர் ஹிரன்தாஸ் முரளி அப்படின்னு அழைக்கப்பட்ட இவர் பசங்களோட வெளியே போகும்போது இவர் வந்து நிறைய வேட்டையாட போவாரு. அது மட்டும் இல்லாம ஆத்துல மீன் பிடிக்க போகும்போது இவர் வேட்டையாடும் தொழில், அதாவது வேட்டையாடும் போது கரெக்டா அந்த மீனெல்லாம் டார்கெட் பண்ணி பிடிக்கிறதுனால வேடன் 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 சொல்லிட்டு இவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வேற வேடன் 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 சொல்லிட்டு கேலி பண்ண ஆரம்பிச்சாங்க. சோ அப்படி கேலி பண்ணதுனால இவருக்கு பிடிக்கல. இவருக்கு கொஞ்சம் கூட துளியளவு கூட என்ன சொல்றது ஒரு சந்தோஷமே இல்லை. என்ன ஏன்டா வேடன் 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 சொல்றீங்க, என்னோட பேர் வந்து ஹிரன்தாஸ் முரளி அப்படின்னு அவர் சொல்றாரு. இருந்தாலும் அவங்க சொல்றதை நிப்பாட்டவே இல்லை. என்னை வாடா வேடன் சொல்லி கேலி பண்றீங்க, என்னோட பேரு என்னோட ஐடென்டிட்டியா மாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேடன் அப்படின்ற பேரை சொன்னாதான் இப்ப இந்த உலகம் ஃபுல்லா தெரியும். ஹிரன்தாஸ் முரளி அப்படின்னு சொன்னா அது இப்பதான் தெரியும். சோ இவரு நிறைய கேரளா ஆல்பம் சாங் பாடியிருக்காரு, ராப் சாங் பாடியிருக்காரு. ஏன் போன வருஷம் கூட செம்ம ஹிட் ஆச்சுல மஞ்சுமல் பாய்ஸ், அதுல அந்த என்ட்ரன்ஸ் சாங் குதந்திரம் அப்படின்ற சாங்க பாடினவரு இந்த வேடன் அவர் தான். சோ இவரை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹலோ கைஸ், நான் தான் தீரன். வாங்க வீடியோக்குள்ள போறோம். சரி, இவர் ஏன் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவ்வளவு குரல் கொடுக்கிறாரு, இவரை ஏன் தமிழ்நாட்டுல மக்கள் அதிகமா பேசுறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இவரு தமிழ், ஒரு ஈழ தமிழர். அது மட்டும் இல்லாம இவரு தமிழ் மேல உள்ள கொண்ட உள்ள பாசம், இவரோட நெஞ்சில பாத்தீங்கன்னா ஆ அப்படின்ற ஆ அந்த லெட்டரை, அந்த எழுத்தை வந்து டேட்டூ குத்தி இருக்காரு, பச்சை குத்தி இருக்காரு. சோ இதுல இருந்தே தெரியுது இவருக்கு தமிழ் மேல மிகப்பெரிய ஒரு ஒரு அன்பு இருக்கு, ஒரு ஈர்ப்பு இருக்கு. சோ அதனால இவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிறைய பாடல்களை பாடியிருக்காரு. கேரளால இன்னும் ஜாதி பாக்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு இங்க ஜாதி பாக்குறாங்களோ இல்லையோ, ஆனா தமிழ்நாட்டுல ஜாதி பாத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதே மாதிரி கேரளாலையும் கண்டிப்பா ஜாதி நிறைய பாத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் நம்ம போன வருஷம் ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த ஃபேஸ் பண்ணோம், நிலச்சரிவு. இந்த உலகத்திலேயே இந்தியா வந்து நம்ம இந்தியன் கவர்மெண்ட் வந்து இதை பேரிடரா அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி கேரளா கவர்மெண்ட் சொன்னாங்க. ஆனா இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஏத்துக்கல, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஏத்துக்கல. ஆனா உண்மையாவே அது மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரிடர் தான். ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் எத்தனை பேரு அதுல கொத்து கொத்தா இறந்தாங்க அப்படின்னா, அந்த ஒரு நாள் நைட்ல நிலச்சரிவுல நம்ம சேனல்ல கூட அந்த நிலச்சரிவை பத்தி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். சோ இந்த நிலச்சரிவுல ஆரம்பிச்ச ஒரு அரசியலை பத்தி இப்ப நம்ம பேச போறோம். இந்த நிலச்சரிவுல மக்கள் எல்லாத்தையுமே மீட்பு படையினர் வந்து காப்பாத்துனாங்க. இப்படி காப்பாத்தும் போது ஒரு சில ஏரியாவை வந்து சீக்கிரமா ரெக்கவர் பண்ணிட்டாங்க. ஒரே நாள்ல ஏகப்பட்ட பாலங்கள் கட்டி அந்த சைடு போய் மக்களை காப்பாத்துனாங்க. நிறைய பேரோட உயிரை வந்து தோண்டி எடுத்தாங்க. ஆனா இதுல ஒரு அரசியல், மிகப்பெரிய ஒரு அரசியல் விளையாடிட்டு இருக்கு. என்ன அரசியல் அப்படின்னா, எல்லா இடத்தையும் காப்பாத்துனாங்க, ஒரு சில இடத்த காப்பாத்தல. ஏன் அப்படின்னா அவங்களும் மனுஷங்க தானே. அதாவது இவங்க மனிதர்கள், அவங்களும் மனிதர்கள், அவங்களும் ஓட்டு போட்டு தான் அவங்களை வந்து கவர்மெண்ட் அந்த சீட்டை வந்து உட்கார வச்சிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு அரசியல் பாகுபாடு நடந்திருக்கு, ஜாதி பாகுபாடு நடந்திருக்கு. ஏன்னா இவங்க வேற ஒரு ஜாதி, அவங்க வேற ஒரு ஜாதி. சோ இந்த உயிரை வந்து காப்பாத்துறதுக்கு கூட நீ வந்து ஒரு தகுந்த ஜாதியா இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு கேரளால மிகப்பெரிய ஒரு அரசியல் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் வந்து நிறைய பாடல்களை வந்து எழுதுவாரு, இந்த மாதிரி பழங்குடியினர் மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும். இப்படி எழுதும் போது அங்க சசிகலா அப்படின்ற ஒரு டீச்சர் இருந்திருக்காங்க கேரளால. இவங்க வந்து கேஸ் போட்டிருக்காங்க, உனக்கு வந்து ரைட்ஸ் கிடையாது, நீ ஒரு பழங்குடியினர் மக்களே கிடையாது, நீ எப்படி பழங்குடியினருக்கு ஆதரவா வந்து நீ வந்து பாட்டு பாடலாம் அப்படின்ற மாதிரி. அதாவது என்ன சொல்றது, நீ சுதந்திரமா ஒரு பாட்டு பாடணும், நீ பேசணும்னா கூட நீ அந்த ஜாதியில பிறந்திருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடென்டிட்டியை அந்த இடத்துல வந்து அவங்க வந்து கிரியேட் பண்ணி விடுறாங்க. நீ வந்து இப்படிதான் இருக்கணும், இல்லைன்னா நீ இந்த பாட்டே பாடக்கூடாது அப்படின்ற மாதிரி. இந்தியா வந்து ஜனநாயக நாடு தானே. இப்ப கூட அவர் எதற்காக அரெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, தொடர்ந்து இந்த மாதிரி சர்ச்சையான கருத்துக்களை வந்து பேசுறதாகவும், நம்ம நாட்டோட பிரதமர் மோடி அவர்களை வந்து ஒருமையில பேசுனதாகவும் இவர் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இது ஜனநாயக நாடா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா ஜனநாயக நாடுனா என்ன, யாரு யாரை பத்தி வேணாலும் என்ன கேள்வி வேணாலும் கேட்கலாம், யார் தப்பு செஞ்சாலும் அதை பத்தி நம்ம கேட்கலாம். ஆனா இங்க ஜனநாயகம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100க்கு 100% இந்திய நாட்டுல ஜனநாயகமே கிடையாது. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சும்மா பேருக்குன்னா ஜனநாயக நாடு, ஜனநாயக நாடு, ஜனநாயக நாடு, ஜனநாயக நாடுன்னு சொல்லிக்கிட்டே இருக்குமே தவிர இங்க ஜனநாயகமே சுத்தமா துளி அளவு கூட கிடையாது. அப்படி ஜனநாயகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்திருந்தா இவரு இவ்வளவு வாய்ஸ், அதாவது இவரு அந்த பாட்டுல உள்ள வரிகள் எல்லாம் கேட்கும் போது உங்களுக்கு ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும், ஒரு வெறி வரும், உங்களை யோசிக்க வைக்கும். அந்த அளவுக்கு அவரோட பாடல்கள் உள்ள வரிகள் வந்து இருக்கு. ஆனாலும் அவரோட வரிகளுக்கு இங்க வந்து உயிர் கொடுக்க முடியல. அதுக்கான காரணம் என்ன? மிகப்பெரிய பெரிய கட்சிகளோட ஆளுமைகள் அவங்களோட அதிகாரத்தை யூஸ் பண்ணி சின்னவன் வளர்ந்து வந்துடக்கூடாது, நீ சின்னவனா சின்னவனாவே இரு, சிறுசா நீ எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இரு, நீ மேல வளர்ந்து வந்தேனா உன்னை நான் இல்லாம ஆக்கிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இவர் எழுதின இன்னொரு ஒரு பாடல் வரிகள், அதாவது நாங்க எங்களோட ரத்தத்தை வேர்வையாக்கி நாட நகரமாக்கி கூட வந்து கூடாரமாக்கி பெருசு பெருசா கொண்டு போய்கிட்டு இருக்கோம். நாங்க எங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வளர்த்து கொண்டு போயிட்டு இருக்கோம். நீ ஒரே நாள்ல வந்து இருக்கிற எல்லாத்தையும் எங்க கிட்ட இருந்து புடுங்கிட்டு நான் இதை எதிர்த்து கேட்டேன் அப்படின்னா இருட்டுல என்னோட தலை வெட்டப்படுது, எனக்கு கேட்க கூட அதிகாரம் இல்லாம இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் இவரோட பாடல் வரிகள்ல வந்து இருக்கு. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, உண்மையாவே இவர் பட்ட வலிகளோ இல்ல இன்னும் இந்த, அதாவது என்ன சொல்றோம், இப்ப நம்ம இவர் இந்த மாதிரி கான்ட்ரவர்சியா பேசுறாரு. இப்ப நானே பேசுறேன்னு வச்சுக்கோங்க, நிறைய ஒடுக்கப்பட்ட மக்களை பத்தி பேசுறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் இல்லாத ஒரு விஷயத்த நான் பேசுவேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பேச மாட்டேன். ஏன்னா ஒரு விஷயம் இருந்தா மட்டும்தான் அதை நான் பேசுவேன். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா, நீ இல்லாத ஒரு விஷயத்த புதுசா கிளப்பி விடுற, அதனால நான் உன்னை அரெஸ்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி இந்த வேடன் மேல வந்து இப்ப வந்து கேஸ் ஃபைல் பண்ணி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி இவர் மேல வந்து நிறைய ஒரு 3 கேஸ் இருக்கு. எதுக்கான கேஸ் அப்படின்னா அதையும் அவர் ஒத்துக்கிறாரு. ஆமா, நான் 2 பெண்களோட தொடர்புல இருந்திருக்கேன், போதையில இருந்திருக்கேன், புலிப்பல்ல நெஞ்சில மாட்டியிருக்கேன். அந்த புலிப்பல்ல நெஞ்சில மாட்டினது பிரச்சனை இல்ல, இவர் மாட்டினதான் பிரச்சனை. ஏன் இங்க எத்தனை அரசியல் தலைவர் வந்து புலிப்பல்ல நெஞ்சில மாட்டியிருக்காங்க? அது மட்டும் இல்லாம அந்த புலிப்பல்ல சேல் பண்ணவ யாரு? இது வந்து எந்த மாதிரிமா இருக்கு, கஞ்சா வித்தவனை புடிச்சிட்டு கஞ்சா அடிக்கிறவனை புடிச்சு இவங்க வந்து கேஸ் போடுவாங்க. இந்த மாதிரிதான் இருக்கு. ஏன் இப்போ கஞ்சா தமிழ்நாட்டுல சரி இந்தியால சரி எல்லா இடத்துலயும் கஞ்சா வித்துக்கிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் கவர்மெண்ட் தெரியாம இருக்குமா, இல்ல அந்தந்த அரசியல் அதிகாரிகளுக்கு சாரி அந்தந்த அதிகாரிகளுக்கு தெரியாம இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் the இடம் சீக்கிரட்டா நடக்குது. நிறைய இங்க தெரிஞ்சும் விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு. அதுதான் இங்க உள்ள பிரச்சனையே. சோ இதுல இருந்தே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒருத்தவன் அதிகாரத்துல இருந்தானா நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இவர் வந்து சொல்றாரு. சோ கைஸ், உங்களோட கருத்து என்ன? இங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிறைய பேர் குரல் கொடுக்கறாங்க, ஜாதி பாகுபாடு பாக்குறதுனால அதுக்கும் வாய்ஸா கொடுக்குறாங்க. ஆனா இவங்க அதெல்லாம் இங்க எதுவுமே நடக்கல, தமிழ்நாட்டுல ஜாதி பார்க்கல, இந்தியால ஜாதி பார்க்கல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லி அரெஸ்ட் பண்றாங்க. இது நியாயமா இல்லையா? இங்க ஜாதி பாக்குறாங்களா இல்லையா அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தேன்னா அதையும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நீ இது தப்புடா, நீ பேசுனது தப்புடா அப்படின்னு. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். டாடா, பை பை, சரி.